ஹலோ எவ்ரிஒன், எனக்கு 125 கோடி வேண்டாம், 100 ரூபாய் போதும். கூலி படத்தில் நடித்த AamirKhan அதிரடி பேட்டி. வாங்க என்னட்டு பார்க்கலாம். நடிகர் AamirKhan ஹிந்தியில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருந்துட்டு வராங்க. அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் கூலி படத்தில் தற்பொழுது கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்காங்க. AamirKhan நடிப்பில் கடந்த மாதம் சிட்டார் ஜமீன் பர் என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. 200 கோடிக்கும் மேலாக இந்த படம் தியேட்டரில் வசூல் செஞ்சிருக்கு. மேலும் ஓடிடியில் எப்பொழுது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள் காத்துட்டு இருந்த நிலையில் ஓடிடியில் ரிலீஸ் செய்யப்படுவதில்லை அப்படின்னு AamirKhan அறிவிச்சிருக்காங்க. சிட்டார் ஜமீன் பர் படத்தை நேரடியாக யூடியூபில் AamirKhan ரிலீஸ் செய்யறாங்களாம். AamirKhan இன் AamirKhan டாக்கீஸ் யூடியூப் சேனலில் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 100 ரூபாய் செலுத்தி இந்த படத்தை ரசிகர்கள் பார்க்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓடிடி தளங்கள் 125 கோடி ரூபாய் வரை தர முன்வந்தாலும் தனக்கு அது வேண்டாம் என சொல்லி யூடியூபில் பே ப்ரிவ்யூ முறையில் AamirKhan படத்தை ரிலீஸ் செய்கிறாங்களாம். எனக்கு 125 கோடி எல்லாம் வேண்டாம், 100 ரூபாய் போதும் என AamirKhan இது பற்றி பேட்டியில் அறிவிச்சிருக்காங்க. AamirKhan ஓட இந்த நல்ல மனசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை யார் யாரெல்லாம் இந்த படத்தை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.